உலகெங்கிலும் வாழும் இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். வடலூர் ராமலிங்க வள்ளல் பெருமானார் உருவாக்கிய சங்கம், சாலை, சபை ஆகிய மூன்றும் அமைந்திருக்கக்கூடிய பெருவெளி தலத்தினுள் எந்த விதமான கட்டுமான பணிகளையும் மேற்கொள்ளக்கூடாது. சர்வதேச மையம் அல்லது மேம்பாட்டு பணிகள் என்கிற பெயரில் அந்த பெருவெளியை சிதைப்பதற்கான கட்டுமான குவியல்களை கொட்டுவதற்கான எந்த முயற்சிகளையும் மேற்கொள்ளக்கூடாது. அவ்வாறு கட்ட விரும்பினால் அதை வேறு இடத்தில் கட்டவும் என்று கூறி கிட்டத்தட்ட 3 மாத காலமாக வள்ளல் பெருமானாருடைய கொள்கைகளை அறிந்தவர்கள், அவருடைய நூல்களை பாடல்களை வாசித்தவர்கள், சன்மார்க்கம் என்றால் என்ன என்பதை பற்றின அடிப்படை புரிதலோடு இருப்பவர்கள், வள்ளல் பெருமானாருடைய இலக்கு என்ன, அவருடைய உபதேசம் என்ன என்று அறிந்தவர்கள், தூய சன்மார்க்கர்கள். எடுத்துக்காட்டாக கிட்டத்தட்ட 30-35 ஆண்டு காலமாக உணவு உண்ணாமல் நாளொன்றுக்கு அரை குவளை தண்ணீர் மட்டுமே அருந்தி வாழக்கூடிய வேலைக்காரன் ஐயா அவர்கள் உள்ளிட்ட பல ஞானியர்கள், சன்மார்க்கர்கள் தொடர்ந்து இதனை வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவற்றையெல்லாம் அலட்சியப்படுத்தும் விதமாகவும் இது ஒரு மிக ஒரு சிறுபான்மை எண்ணிக்கையில் தான் இப்படியெல்லாம் இவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். இவர்களுக்கெல்லாம் பின்னணியில் ஒரு அரசியல் பின்னணி உண்டு. அதே போல ஆளும் திமுக அரசை எதிர்த்து இவர்கள் இவ்வாறு கூறுகிறார்கள் என்பதை போன்ற பொய்யான கட்டுக்கதைகளை அளந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வடலூர் தலைமைச் சங்கம் என்கிற பெயரில் இருக்கக்கூடிய ஒரு ஒற்றை சங்கமாக இருக்கக்கூடிய தேர்தல் முறைகளின் மூலமாக தேர்ந்தெடுக்கப்படாத நிர்வாகிகளாக தற்பொழுது பின்வாசல் வழியாக நுழைந்து இருக்கக்கூடிய அருள் நாகலிங்கம், வெற்றிவேல் போன்ற, அதே போல அவர்களுக்கு துணையாக இருக்கக்கூடிய ஏபிஜே அருள் இளங்கோ என்கிற இவர்களெல்லாம் தான் இந்த 3 பேர் தான். அதில் குறிப்பாக அருள் நாகலிங்கம் மற்றும் ஏபிஜே அருள் இளங்கோ ஆகிய இருவர் தான் பார்த்திங்கன்னா மிகச் சிறுபான்மையாக இருந்து கொண்டு இந்த ஒட்டுமொத்தமான கட்டுமானங்கள் எல்லாம் பெருவெளிக்குள் தான் அமைய வேண்டும் என்பதாக இவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டும், இதற்கு ஆதரவு திரட்டும் வகையில் தமிழ்நாட்டில் உள்ள கிட்டத்தட்ட 28 மாவட்டங்களில் உள்ள சன்மார்க்க சங்கங்களை எல்லாம் தொடர்பு கொண்டு இவர்களே ஒரு கடிதத்தை, அதாவது அரசுக்கு நன்றி அறிவிப்பு கடிதத்தை இவர்களே ஒரு எழுதி, ஒரு ஃபார்மேட் எழுதி, பெருவெளிக்குள் தான் கட்டுமானம் வர வேண்டும், தவறில்லை, அதற்கு அரசுக்கு நன்றி கூறுகிறோம் என்பதாக ஒரு ஃபார்மேட்டை உருவாக்கி 28 சன்மார்க்க சங்கங்களைச் சேர்ந்த 28 மாவட்டங்களைச் சேர்ந்த சன்மார்க்க சங்கங்களிடமிருந்து ஒப்புதல் கடிதம் ஒன்றை பெற்று அவற்றையும் இவர்கள் அரசுக்கு சமர்ப்பித்திருக்கிறார்கள் என்கிற தகவலும் வருகிறது. இது எப்படின்னு பார்த்திங்கன்னா, அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் குறிப்பிட்டதைப் போல, நாங்கள் முறையாக ஆய்வு செய்தோம், முறையாக கருத்து கேட்பு கூட்டம் நடத்தினோம், அதே போல் ஒவ்வொரு கருத்து கேட்பு கூட்டத்திலும் முறையாக எல்லாம் பண்ணிட்டோம், இந்த மாதிரி சங்கங்களில் ஒப்புதலெல்லாம் பெற்றுவிட்டோம் என்பதாக இவர்கள் ஒரு ஆவணத்தின் மூலமாக காண்பிப்பதற்கான ஒரு ஏற்பாட்டைத்தான் செய்திருக்கிறார்களே தவிர, இதில் இந்த நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல சன்மார்க்கம் பற்றி அறிந்தவர்கள், வள்ளல் பெருமானாருடைய நூல்கள், பாடல்கள் ஆகியவற்றையெல்லாம் வாசித்தவர்கள், சன்மார்க்க சங்கத்திலே வந்து சன்மார்க்கம் என்றால் என்ன, எதற்காக அந்த ஞானசபை உருவாக்கப்பட்டது, அந்த ஞானசபையை ஏன் வள்ளல் பெருமானார் சூரிய சந்திரர் ஒளிபெற விளங்கும் அருட்பெரு வெளி தலத்தெழும் சுடரே என்றெல்லாம் குறிப்பிடுகிறார் என்பது பற்றியெல்லாம் ஆய்ந்து வள்ளல் பெருமானார் அந்த ஒட்டுமொத்த பெருவெளியுமே அது ஒரு பெருவெளியாக அவர் முன்வைத்திருக்கிறார் என்பதையெல்லாம் தொடர்ந்து சொல்லக்கூடிய எந்த ஒரு இது போன்ற விவரம் அறிந்தவர்களெல்லாம் இந்த கருத்து கேட்பு கூட்டத்திற்கு அழைக்காமல், இவர்கள் தொடர்ந்து ஒரு 3 மாத காலமாக தெரிவித்து வரக்கூடிய எதிர்ப்புகளையெல்லாம் அலட்சியப்படுத்தும் விதமாகவும் இவற்றையெல்லாம் காதில் போட்டுக்கொள்ளாது இவ்வாறு ஒரு செயற்கையாக தங்களுக்கு ஆதரவான சிலரை மட்டும் அழைத்து கருத்து கேட்பு கூட்டம் நடத்தி, அதே போல எதிர்கருத்து கூறக்கூடியவர்களெல்லாம் மிரட்டி பணிய வைத்து, அல்லது இன்னும் வந்து பார்த்திங்கன்னா பணம் நன்கொடை ஆகியவற்றுக்கு மயங்கக்கூடியவர்களுக்கு பணம் நன்கொடை ஆகியவற்றையெல்லாம் கொடுத்து சன்மார்க்க சங்கங்களை தம்பக்கள் இழுத்து இப்படி ஒரு செயற்கையான ஒப்புதலை பெற்று இவற்றை வந்து ஒப்புக்கு சப்பானியாக இவர்கள் வந்து முன்வைத்து கொண்டு தற்பொழுது பெருவெளிக்குள் கட்டலாம் என்பதற்கு பெருவாரியான ஆதரவு இருப்பதைப் போல ஒரு கட்டமைப்பை, ஒரு பிம்பத்தை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். இதில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமாக இடைப்பட்ட காலத்தில் ஒரு பரப்புரை இவங்க செஞ்சாங்க. என்ன பரப்புரை செஞ்சாங்கன்னு வந்து பார்த்தா, வள்ளல் பெருமானாருக்கு அந்த 80 காணி நிலத்தை, அதாவது தற்பொழுது இருக்கக்கூடிய 106 ஏக்கர், மொத்தமாக 80 காணி என்றால் 106 ஏக்கர், அதில் 71 ஏக்கர் தான் இப்பொழுது இருக்கிறது, மீதி ஆக்கிரமிப்பில் இருக்கிறது என்பதை அரசே ஒத்துக்கொள்கிறது. கடந்த வாரம் இந்து சமய அறநிலையத்துறையுடைய, குறிப்பாக வடலூரினுடைய EO செயல் அலுவலர் வெளியிட்ட அந்த அறிக்கையிலே 71 புள்ளி சில ஏக்கர் நிலங்களை தான் அவர் குறிப்பிடுறார். இந்த நிலங்களை வந்து தானமாக வள்ளல் பெருமானார் பெறவில்லை, பணம் கொடுத்து தான் வாங்கினார் என்று இடையில் ஒரு குரல் பதிவை இட்டார்கள் இந்த குழுவினர். யார்? இந்த பெருவெளிக்குள் தான் கட்டுமானம் கட்ட வேண்டும் என்கிற ஆதரவு குழுவினர். எதற்காக இவர்கள் அவ்வாறு வந்து ஒரு தகவலை பரப்பினார்கள் என்றால், இது தானக்கிரயம் செய்த இடம் என்று காரணத்தினால் நாளை ஒருவேளை அந்த தானம் கொடுத்தவர்களுடைய வாரிசுகள் பார்வதிபுரத்தைச் சேர்ந்தவர்கள் இந்த கட்டுமானத்திற்கு இடையூறாக நின்றுவிடக்கூடாது என்பதற்காக அது தானமாக கொடுக்கப்படவில்லை, அது வந்து பார்த்திங்கன்னா பணம் கொடுத்து தான் வள்ளலார் வாங்கினார், எந்த இடத்துல வள்ளலார் யாரிடமும் கையேந்தி நின்றதில்லை என்பதை போன்ற ஒரு பரப்புரையை இவர்கள் இடையில் தொடங்கினார்கள். மிக பிரபலமான ஒரு சன்மார்க்க பேச்சாளரும் கூட இதே கருத்தை வலியுறுத்தி, நீங்கள் இனாம் என்றெல்லாம் சொல்லக்கூடாது, அன்பளிப்பு என்று சொல்லுங்கள் என்று புதிய வியாக்கியானமெல்லாம் அவர் கொடுத்தாரு. ஆக மொத்தம் அது வந்து தானம் பெற்ற இடமல்ல, வள்ளலார் பணம் கொடுத்துத்தான் வாங்கினார் பார்வதிபுரம் மக்களிடம் என்பதாக ஒரு பிம்பத்தை உருவாக்குனாங்க. சரி, இது உருவாக்குனாங்க. நான் பலமுறை சொல்லியிருக்கேன், இவர்கள் தங்களுடைய ஏற்கனவே தாங்கள் பின்பற்றிய அந்த வழிமுறைகளையே இவர்கள் மாற்றி திரித்து புதிதாக இவர்கள் அனைத்தையுமே வந்து பூனை கண்ணை மூடிக்கொண்டால் உலகமே இருண்டு விட்டது போல எப்படி இருக்குமோ அது போன்ற பொய்யை கூறி வருகிறார்கள் என்பதை நாம் பலமுறை சொல்லியிருக்கோம். எடுத்துக்காட்டாக இந்த ஆடூர் சிவாச்சாரியருடைய வாரிசுகள் வந்து அவர்களை அகற்றுவதற்காக குறிஞ்சிப்பாடி சுப்பிரமணியம் என்கிற மனுதாரர் தொடுத்த அந்த வழக்கில், அந்த வழக்கு எப்படி வந்து சன்மார்க்க சங்கத்தவர்கள் குறிப்பாக வள்ளலாருக்கு சாதகமாக அமைந்தது என்றால், உள்ளே எந்த உருவ வழிபாடும் செய்யக்கூடாது என்பதை வள்ளல் பெருமானார் தமது எழுத்து ஆவணங்களில் எழுதி வைத்திருக்கிறார் என்பதை கொண்டுதான் அந்த தீர்ப்பே வழங்கப்பட்டது. அதாவது சிவாச்சாரியார் வெளியேற்றப்பட வேண்டும் என்கிற தீர்ப்பு. அதனுடைய தீர்ப்பினுடைய மிக முக்கியமான ஆதாரம் சான்று என்னன்னா வள்ளல் பெருமானார் எழுதி வைத்தது தான். உருவ வழிபாடு கூடாது என்கிற அந்த ஒரு கருத்தின் அடிப்படையில் தான் அந்த வழக்கே வெற்றி பெற்றது. இப்பொழுது வள்ளல் பெருமானார் சொன்ன கருத்துக்களையே, அந்த எழுத்தாவண கருத்துக்களைத்தான் தற்பொழுது பெருவெளிக்குள் கட்டுமானம் கட்டாதீர்கள் என்பவர்கள் முன்வைக்கிறாங்க. எந்த வள்ளல் பெருமானாருடைய ஆவணத்தை வைத்து குறிஞ்சிப்பாடி சுப்பிரமணியம் என்கிற அந்த மனுதாரர் மூலமாக அந்த வழக்கு வந்து சிவாச்சாரியர் வெளியேற்றப்பட்டாரோ அதே எழுத்தாவணங்களை கொண்டுதான் தற்பொழுது பெருவெளிக்குள் கட்டுமானம் கட்டாதீர்கள், வேறு இடத்தில் கட்டுங்கள் என்கிறவர்கள் வள்ளல் பெருமானாருடைய எழுத்தாவணத்தை தான் முன்வைக்கிறோம். ஆனால் தற்பொழுது வள்ளல் பெருமானார் சொன்ன எழுத்தாவணத்தையே திருத்தி அதனுடைய பொருளையே மாற்றி சொல்லக்கூடிய ஒரு பித்தளை மாத்தி வேலையை இவர்கள் செய்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து வந்து சொல்லிட்டு வர்றோம். மீண்டும் அதை வலியுறுத்துறோம். இதற்கு எடுத்துக்காட்டாக இடுக்கில்லாமல் இருக்க இடம் உண்டு அப்படின்னு ஒரு வரி வருது ஒரு பாடலில். அதை வந்து பார்த்திங்கன்னா ஏபிஜே அருள் இளங்கோ அப்படிங்கிறவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இடுக்கு என்றால் துன்பம் அப்படின்னு சொல்கிறாரு. அதை வந்து நெருக்கடி என்கிற அந்த சொல்லை அந்த இடத்துல வந்து வள்ளல் பெருமானார் பயன்படுத்துகிறாரு. சிதம்பரத்தில் பூர்வ சிதம்பரம் என்று சொல்லக்கூடிய பழைய சிதம்பரத்தில் வந்து அங்கே ஒரு அம்பலம் தான் இருக்குது, நெருக்கடியாக இருக்குது, அங்கே நாட்டியமாடி ஏன் சிரமப்படுறீங்க, இங்கே வடலூரில் 8 அம்பலம் கொண்ட ஒரு பெருவெளியை உருவாக்கி வச்சுருக்கேன். வடதிசைக்கு வடதிசை என்றால் இந்த இடத்துல வந்து சிதம்பரத்திலிருந்து வடக்கு திசை என்று பொருள். அதற்கும் இவங்க பொய்யான தவறான தகவல் கொடுக்குறாங்க. ஞானசபைக்கு வடக்கு திசை என்று சொன்னதை போல சொல்கிறார்கள். சிதம்பரத்திலிருந்து வடக்கே இருக்கக்கூடியது வடலூர் என்கிற காரணத்தினால் வடலூர் வடதிசைன்னு தான் சொல்கிறாங்க. அப்படின்னா அவர் வந்து ஞானசபைக்கு வடதிசைனே சொல்லியிருப்பார் வள்ளல் பெருமானார், எதுக்கு வடலூர் வடதிசைக்குன்னு சொல்கிறார் அவர். எனவே அது வடதிசை என்பது சிதம்பரத்திற்கு வடக்காக உள்ள வடலூர் அப்படிங்கிற என்ற காரணத்தினால சொல்கிறார் அவர். அதை இடுக்கு என்கிற சொல் வந்து நெருக்கடி என்பதை நிரூபித்து விட்டால், அது உறுதியாகிவிட்டால், வள்ளல் பெருமானார் வந்து இந்த கட்டிய பெருவெளி வந்து ஒரு பெரிய பெருவெளிதான், இங்கே வந்து சிதம்பரம் போன்ற இடுக்கானதல்ல, இங்கே அகலமான பெருவெளிதான் என்பது நிரூபிக்கப்பட்டுவிடும் என்கிற காரணத்திற்காக ஏபிஜே அருள் இளங்கோ அந்த இடுக்கு என்ற சொல்லையே துன்பம் என்று மாற்றுறார். அப்போ எத்தனை நுட்பமான ஒரு வந்து எப்படி சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா மிகவும் ஒரு வஞ்சகத்தனமான இந்த செயல்பாடுகளை இந்த பணியில் செஞ்சுட்டு வர்றாங்க அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து வருத்தம் அளிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அந்த இடுக்கு என்பதற்கு துன்பம் எப்படின்னு தமிழில் எங்கெங்கே இருக்குன்னு வந்து பார்த்தா, அது வந்து இடுக்கண் வருங்கால் நகுக அப்படிங்கிறத வந்து அதை வந்து ஒரு பாடலாசிரியர் துன்பம் வரும் வேளையிலே சிரிங்க அப்படின்னு சொல்லிட்டார். உடனே அந்த பாடலாசிரியர் சொன்ன ஆதாரத்தை வைத்துக்கொண்டு இவர் வந்து இடுக்கு என்றால் துன்பம் என்று மாற்றுறாங்க. ஆனால் இடுக்கு என்றால் இடுக்கி என்றால் இடுக்கி எடுத்தல், நெருக்கி எடுத்தல் என்று பொருள். இடுக்கு என்றால் சந்து அல்லது வந்து மிக நெருக்கடியான இடம் என்று பொருள். எனவே நெருக்கடி, இடுக்கண் வருங்கால் நகுக அப்படின்னால் நெருக்கடி வரும் காலத்தில் வந்து நீங்கள் புன்னகையோடு சிரியுங்கள் தான் அந்த குறளேனுடைய பொருள். அதையே இவர்கள் மாற்றி தற்பொழுது பாடலாசிரியர் சொன்னது போல துன்பம் என்று மாற்றி வள்ளல் பெருமானார் சொன்னதை இவர்கள் மாற்றுகிறார்கள். அடுத்ததாக வெளி என்றால் என்ன அப்படிங்கிற வந்து அர்த்தத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா, ஒரு சென்னை ஒருங்கிணைந்த மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு சன்மார்க்க சங்க அமைப்பினுடைய அவர் ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா புது விளக்கம் கொடுக்குறார். வெளி அப்படின்னா உங்களுக்கு வானத்தை தான் குறிக்கும், பூமியை குறிக்காது அப்படின்னு சொல்கிறார். சரி, அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா தானம் கொடுத்தது வந்து பொய், அவர்கள் பணம் கொடுத்து தான் வாங்கினார்னு சொன்னாங்க. இரண்டாவது இடுக்கு என்பது வந்து அது வந்து துன்பம் என்று ஒரு பொய்யான ஒரு விளக்கத்தை கொடுத்தாங்க. அதற்கு அடுத்தது வெளி என்றால் வந்து வானத்தை தான் குறிக்கும், பூமியை குறிக்காதுன்னு சொன்னாங்க. சரி, இதற்கெல்லாம் வந்து இவர்கள் சொல்வதெல்லாம் உண்மைதானா அப்படிங்கிறதுக்கு வந்து நம்ம வந்து ஆதாரமாக எதை எடுத்துக்கிறோம்னு வந்து பார்த்தா இந்த நூலையே எடுத்துக்கிறோம். இந்த நூல் வந்து, இந்த நூலுடைய பெயர் வந்து வள்ளலார் கண்ட சாகாக்கலை தத்துவம். எழுதியவர் யார் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவர் PK Sivaraman, Vijaya பதிப்பகம். இதில் ஏன் இந்த நூலை நான் சிறப்பிட்டு குறிப்பிட்டேன்னா, ஏற்கனவே இந்த நூலை வந்து காண்பித்து நம்ம ஒரு காணொளி போட்டிருந்தோம். என்னென்னா, வடலூரில் வந்து மலிவு விலை பதிப்பகம் பதிப்பு அருட்பாவெல்லாம் விட்டுட்டு இது போன்ற விலை உயர்ந்த புத்தகங்கள் விஜயா பதிப்பக புத்தகங்கள்லாம் வச்சுருக்கிறீங்களே, மலிவு விலை பதிப்பகம் எங்கே அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டு நம்ம காணொலியை இட்டிருந்தோம் நம்ம. அப்போ வந்து அதற்கு வந்து அருள் நாகலிங்கம் ஐயா அவர்களே கீழே வந்து என்னை வந்து வளர் பொய்யறிவாளன் அப்படிலாம் ஏதோ சொல்லிட்டு இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். சரி, அதெல்லாம் அவர் சொல்லிட்டு போகிறாருன்னு விட்டால், ஏன் இந்த புத்தகத்தை நான் கொடுக்குறேன்னா, இந்த புத்தகம் PK Sivaraman ஐயா எழுதிய இந்த புத்தகம் மிகச்சிறந்த ஆய்வு நூல். அதில் எந்த கருத்தும் இல்லை. அன்றைக்கி நான் அன்றைக்கே சொல்லியிருந்தேன், அதை முழுசாக வாசிக்கல, வாசிச்சுட்டு சொல்கிறேன்னு. இதை நான் வந்து வாசித்த பிறகு மிகச்சிறந்த நூல், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. 100க்கு 98 விழுக்காடு மிக துல்லியமான தகவல்கள் கொடுத்துருக்காரு. 98 விழுக்காடுன்னா இன்னும் 2 விழுக்காடுகள் 1-2 வந்து இந்த வரலாற்று காலகட்டத்தில் இருக்கக்கூடிய பிழையாக கூட இருக்கலாம். சரிங்களா, அதெல்லாம் இருக்குது, அதை பிறகு பார்க்கலாம். இப்போ அதில் வந்து இருக்கக்கூடிய இந்த நூலில் வந்து இந்த நூலுக்கு வந்து அணிந்துரை எழுதியவர் யாருன்னு வந்து பார்த்திங்கன்னா, வடலூர் தலைமைச் சங்கம் என்ற பெயரில் இருக்கக்கூடிய அந்த தலைமைச் சங்கத்துக்கு கௌரவ ஆலோசகராக இருக்கக்கூடிய மருத்துவர் ஜெயராஜமூர்த்தி ஐயா அவர்கள், அதாவது திருமதி துர்கா ஸ்டாலின் அவர்களுடைய சகோதரர். அவர் தான் அந்த நூலுக்கு அணிந்துரை எழுதியிருக்கார்.
வாழ்த்துறை யார் எழுதியிருக்காங்கன்னா அருள் நாகலிங்கம் ஐயா, அந்த வடலூர் தலைமைச் சங்கத்தினுடைய தலைவராக தற்பொழுது இருக்கக்கூடிய அருள் நாகலிங்கம் ஐயா அவர்கள் இதுக்கு வாழ்த்துறை எழுதியிருக்காங்க. இந்த ஜெயராஜமூர்த்தியும் அருள் நாகலிங்கம் ஐயா அவர்களும் அணிந்துரையும் வாழ்த்துறையும் எழுத நூலில் தான் வந்து இந்த வெளியை பற்றி சொல்லும் பொழுது எப்படி சொல்கிறாங்கன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, பிரபஞ்சம் தோன்றுவதற்கு முன் ஒரு காலகட்டத்தில் இங்கு வெட்ட வெளி மட்டுமே இருந்திருக்க வேண்டும். ஏகமான எல்லையற்ற வெளிதான் இந்த பிரபஞ்சத்தின் ஆதி. இந்த பிரபஞ்சத்தை இவ்வாறு தான் உருவாக்க வேண்டும் என்று பேரறிவும் இந்த பிரபஞ்சத்தை உருவாக்குவதற்கான பேராற்றலும் சுத்தவெளிக்கு உண்டு. சுத்தவெளி எங்கும் நிறைந்தது. பேராற்றலுடையது, முழுமையானது, ஒருமையாக இருந்த சுத்தவெளி பலவாறாக பெருகியது. அந்த பெருக்கத்தின் விளைவே பிரபஞ்சம். சான்றாக ஒரு மரத்தின் விதையில் அம்மரம் எப்படி வளர வேண்டும், எந்த கனியை தர வேண்டும் என்ற அறிவு மறைந்திருக்கிறது. அவ்விதை வளரும்போது மண்ணை பிளந்து விண்ணை நோக்கி வளரும் பேராற்றல் இருக்கிறது. மரம் வளரும்போது இலையாகவும் காயாகவும் கனியாகவும் மாறுகிற பன்மைத்தன்மை இருக்கிறது. குறிப்பிட்ட காலத்திற்கு கனியை தர வேண்டும் என்ற காலவரை இருக்கிறது. இவ்வாறு மாவிதையின் பரிணாமத்தில் அறிவும் பேராற்றலும் முழுமையும் பன்மையும் வரையறையும் புதைந்து எடுக்கிறது. இவ்வாறே பேரறிவாகவும் பேராற்றலுமாகவும் எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கிற சுத்த வெளியை இறைவன் என்று ஆண்பாலாகவோ பெண்பாலாகவோ சொல்வதை விட இறைநிலை என்று சொல்வதுதான் சால பொருந்தும். இந்த நிலையை பிரம்மம், சிவம், அல்லா, பிதா, அருட்பெருஞ்சோதி, ஜெகோவா என போற்றுகிறோம். வெட்ட வெளியாக மூலப்பொருளை வள்ளல் பெருமானார் தனது அருட்பெருஞ்சோதி அகவலில் 27-56 வரிகளில் சுட்டிக்காட்டுகிறார். குறிப்பாக திருநிலை தனிவெளி சிவவெளியினும் ஓர் அருள்வெளி பதிவாளர் அருட்பெருஞ்சோதி, சாகா கலைநிலை தழைத்திடு வெளியினும் ஆகாயத்தொழில் அருட்பெருஞ்சோதி, ஏகம் அநேகம் எனப்பகர் வெளியினும் ஆகம சிற்சபை அருட்பெருஞ்சோதி, காரணகாரியம் காட்டிடு வெளியினும் ஆரண சிற்சபை அருட்பெருஞ்சோதி. இவ்வகவல் வரிகளை அகச்சான்றாக கொள்ளலாம். பேரியக்க மண்டலத்தின் ஆதி மூலமாக விளங்கும் தூய வெளியான சுத்த வெளி அதை காண்பவரின் மூலமாகவும் அவர் காண்கின்ற இன்னொரு பொருளின் மூலமாகவும் இந்த ஆழமான ஒருமிய தத்துவத்தை மோனோயிசம் வள்ளலாரின் பின் அவர் வழிபற்றி பிரம்மஞான சபை தத்துவ ஞான ஜிட்டு கிருஷ்ணமூர்த்தி சொல்றார் அப்படின்னு சொல்லிட்டு வெளிக்கு இவ்வளோ பெருவெளி என்பதற்கு இவ்வளோ பெரிய அழகான விளக்கத்தை கொடுத்துட்றாரு PK Sivaraman ஐயா. இந்த நூலுக்கு அணிந்துரை எழுதியவர் ஜெயராஜமூர்த்தி ஐயா, வாழ்த்துறை எழுதியவர் நாகலிங்கம் ஐயா. அடுத்ததாக இந்த பார்வதிபுரம் மக்கள் தானமே கொடுக்கல, எல்லாம் பணம் கொடுத்து தான் வாங்கினாங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அதற்கும் இதே இந்த வந்து நம்ம ஜெயராஜமூர்த்தி ஐயா அணிந்துரை எழுதி நாகலிங்கம் ஐயா வாழ்த்துறை எழுதிய அந்த நூலில் என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்க. இக்கருத்துக்களை செயல்படுத்த சத்திய தர்மசாலை நிறுவுவதற்குரிய முயற்சிகளை சங்கம் நிறுவி 2 ஆண்டுகளுக்கு பின்பு மேற்கொண்டனர். வடலூர் பெருமக்கள் 40 பேர் கையொப்பமிட்டு வள்ளல் பெருமானாருக்கு தர்மசாலை கட்டுவதற்காக 80 காணி நிலத்தை 2/2/1867 தானமாக கொடுத்தனர்.
இடம் முதலானவற்றை வள்ளல் பெருமானார் திட்டமிட்டு பணியை துவக்கினார். சமரச வேத சன்மார்க்க சங்கம் என்று சங்கத்திற்கு பெயரிடப்பட்டது போன்றே தொடக்கத்தில் தர்மசாலைக்கும் சமரச வேத தர்மசாலை என பெயரிடப்பட்டது. பின்னாளில் அது சமரச சுத்த சன்மார்க்க சத்திய தர்மசாலை என்று மாற்றப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக இதில் என்ன தெரியுது? தானமாக கொடுக்கப்பட்டது உண்மை அப்படின்னு தெரியுது. சரிங்களா? அடுத்ததாக தற்பொழுது முதல்ல வந்து சர்வதேச மையம் 100 கோடி ரூபாய், 100 கோடி ரூபாய், 100 கோடி ரூபாய் அப்படின்னு ஏலம் விட்டாங்க. அதன் பிறகு கடுமையான எதிர்ப்பு கிளம்பியதற்கு பிறகு இப்பொழுது என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே வந்து அந்த மண்டபம் வருகிறது, வசந்த மண்டபம் வருகிறது, இந்த மண்டபம் வருகிறதுன்னு ஒரு காணொலி வெளியே விட்டாங்க. பூரா பார்த்தீங்கன்னா பூரா கட்டுமானங்கள்லாம் அப்படியே வந்து ஒரு ஸ்டார் ஹோட்டல் போல், டூரிஸ்ட் பிளேஸ் போல் அழகாக எல்லாம் தான் இருக்குது. ஆனால் அது வந்து ஒட்டுமொத்த ஞானசபையினுடைய பெருமையை சிதைத்து விடக்கூடிய அளவுக்கு செயற்கையாக அவையெல்லாம் இருந்தன என்கிற குற்றச்சாட்டு வந்ததுக்கப்புறம் அப்புறம் வந்து கடைசியில் என்ன சொல்லிட்டாங்க, நீதிமன்ற வழக்கு விசாரணைக்கெல்லாம் வழக்கு நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே அதன் பிறகு அவசர அவசரமாக யாரெல்லாம் கடந்த ஒரு 3-4 மாத காலமாக தங்களுக்கு மனு அனுப்பினார்களோ பெருவெளிக்குள் கட்டாதீர்கள் என்பது அவர்களுக்கெல்லாம் அவசர அவசரமாக இந்து சமய அறநிலையத்துறை பதில் அனுப்புது. அதில் என்ன சொல்கிறாங்க, உள்ளே வந்து பார்த்திங்கன்னா சாஸ்திர சாலை, உபகார சாலை, விருத்தி சாலை, உபாசனா சாலை, யோகா சாலை, விவகார சாலை ஆகிய சாலைகளை தான் நிறுவ போகிறோம். கூடவே கொஞ்சம் ஒரு கழிவறை, ஒரு குளியலறை, உணவு வசதி, மருத்துவ வசதி, இதைத்தான் செய்ய போகிறோம் சர்வதேச மையம் பேரில் அப்படின்னு புதுசாக வந்து இவங்க தலைகளாக மாற்றி உருட்ட ஆரம்பித்தாங்க. இதுக்கு எதுக்கு சாமி 100 கோடி அப்படிங்கிற கேள்வி நம்ம தொடர்ந்து கேட்டுட்டு இருக்கிறோம், பதில் இல்லை. இப்போது இந்த சாலைகள், கிளைச்சாலைகள் என்பது வள்ளல் பெருமானார் வலியுறுத்தியவையா, அது எப்போ வலியுறுத்தினாரு அப்படிங்கிறத வந்து அதற்கும் ஆதாரம் இதே நம்ம ஜெயராஜமூர்த்தி ஐயா அணிந்துரை எழுதி நாகலிங்கம் ஐயா அவர்கள் வாழ்த்துறை எழுதிய இந்த நூலிலேயே பி.கே. சிவராமன் ஐயா குறிப்பிடுறாங்க. அதை அப்படியே வாசிக்கிற பாருங்க. தர்மசாலையை சார்ந்த வைத்தியசாலை, சாஸ்திரசாலை, உபகாரசாலை, விருத்தி சாலை, உபாசனா சாலை, யோகசாலை, விவகார சாலை ஆகிய சாலைகளை நிறுவ பெருமான் திட்டமிட்டிருந்தார். இவைகளை குறித்து சன்மார்க்க சங்கத்தவர்கள் கையொப்ப ஏற்பாட்டை செய்து கொண்டனர். தர்மசாலை நிறுவிய அதே ஆண்டிலேயே, அதாவது 1867 பெருமான் சன்மார்க்க போதினி என்னும் பாடசாலை ஒன்றையும் நிறுவினார். இது தமிழகத்தின் முதன் முதலில் தமிழ், ஆரியம், ஆங்கிலம் கற்பிக்கும் மும்மொழி பாடசாலையாகவும், முதியோர் கல்வி வழங்கும் முதல் பாடசாலையாகவும், திருக்குறள் வகுப்பு எடுக்கும் முதல் பாடசாலையாகவும் திகழ்ந்தது. தொழுவூர் வேலாயுத முதலியார் இப்பாடசாலைக்கு ஆசிரியராக நியமிக்கப்பட்டார். தமது சன்மார்க்க கொள்கைகளை பரப்ப சன்மார்க்க விவேக விருத்தி என்னும் பத்திரிகை ஒன்றை பெருமான் இக்காலகட்டத்தில் தொடங்கி நடத்தினார். மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது, சத்திய தர்மசாலை நிறுவப்பெற்றதன் பின் 1867 1870 4 ஆண்டுகளாக தர்மசாலையே பெருமானின் உறைவிடமாயிற்று. 67லிருந்து 70 வரைக்கும் 4 ஆண்டுகள் வந்து வள்ளல் பெருமானார் அங்கே இருக்காங்க. சத்திய ஞான சபை எப்போ நிறுவுறாங்க? 25/1/1872. அதை வந்து 4 ஆண்டுகள் இருக்காங்க. அதன் பிறகு நகர்ந்து போயிட்டு கருங்குழிக்கு போயிடுறாங்க. அப்புறம் வந்து 72 தான் வந்து ஞானசபை கட்டுறாங்க. இந்த 4 ஆண்டுகள் வள்ளல் பெருமானார் இருந்த அந்த தர்மசாலையில் இருந்த காலகட்டத்தில் இந்த கிளைச்சாலைகளை வந்து அதை கட்ட வேண்டும் என்கிற முனைப்பை முன்னெடுப்பை வள்ளல் பெருமானார் மேற்கொள்ளவில்லை. அது எங்குமே கட்ட வேண்டும் என்று அவர் சொல்லவில்லை. அப்போ முதல்ல திட்டமிட்டிருந்தார், திட்டமிட்டு எல்லாம் தொடங்குறாரே தவிர அந்த 4 ஆண்டுகளில் அதற்கான எந்த முனைப்பையும் அவர் வந்து முன்னெடுப்பையும் எடுக்கலை. எடுத்திருந்தாருன்னா வள்ளல் பெருமானாருக்கு வந்து நன்கொடை கொடுத்து அந்த சாலைகளை நிறுவுவது அவருக்கு பெரிய காரியமே இல்லை. அதன் பிறகு 1872 வந்து ஞானசபையை நிறுவியதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா வள்ளல் பெருமானார் அதை பற்றி எங்கேயுமே சொல்லலை. இந்த கிளைச்சாலைகள் 7 சாலைகள் என்பதை பற்றி எந்த இடத்திலையுமே எந்த ஆவணத்திலையுமே வள்ளல் பெருமானார் அதை அமைத்தே தீர வேண்டும், தாம் வந்து தம் உடலை மறைத்து கொண்டு சித்தி அடைந்ததற்கு பிறகு நீங்கள் அதை அமைக்கணும் அப்படிங்கிறது எங்கேயுமே அவர் வந்து உத்தரவாகவோ கட்டளையாகவோ வேண்டுகோளாகவோ வைக்கவே இல்லை. இப்பொழுது நெருக்கி அடித்து வடலூர் பெருவழிக்குள் சர்வதேச மையம் என்கிற பெயரில் கட்டுமான குவியல்களை கொட்டாதீர்கள் என்று தொடர்ந்து கடுமையான எதிர்ப்பு கிளம்பி தற்பொழுது நீதிமன்ற வழக்கு வரைக்கும் சென்ற உடனே தற்பொழுது கிளைச்சாலைகளை தூக்கி கொண்டு வந்து நாங்கள் கிளைச்சாலைகளை அமைப்பதற்காகத்தான் இப்போது சர்வதேச மையமே கட்டாது, சர்வதேச மையம் என்கிற பெயரில் நாங்கள் கிளைச்சாலை தான் கட்டுறோம், நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை என்பதாக மாற்றி உரைக்கிறார்கள். கிளைச்சாலை என்பது வள்ளல் பெருமானாருடைய சத்தியஞான சபை, அதை வந்து சுத்த சன்மார்க்கத்திற்கு வள்ளல் பெருமானார் முழுமையாக வந்ததற்கு பிறகு இந்த கிளைச்சாலைகளை எங்குமே அவர் வலியுறுத்தவில்லை என்பது முதல் ஆவணம். இது நாம சொல்லல, வள்ளலார் கண்ட சாகாக்கலை தத்துவத்தில் PK Sivaraman ஐயா அவர்கள் எழுதிய நூல். இதற்கு அணிந்துரை எழுதியவர் ஜெயராஜமூர்த்தி ஐயா, வாழ்த்துறை எழுதியவர் நாகலிங்கம் ஐயா. ஸோ இவர்களுடைய ஆவணத்திலே இவர்கள் முரண்படுவார்களா என்பதை முதல்ல இவர்கள் தான் சொல்ல வேண்டும். அதே போல் இந்து சமய அறநிலையத்துறை தான் சொல்ல வேண்டும். நாளைக்கு நீதிமன்றமும் இதை கேட்கும்போது நீதிமன்றத்திலும் வந்து இவர்களெல்லாம் விளக்கம் கொடுக்க வேண்டியது இருக்கும் அப்படிங்கிறதை நம்ம பார்க்கிறோம். எனவே தன்முரண் இதில் இருக்குது. வள்ளல் பெருமானாருடைய கூற்றுகளையே இவர்கள் வந்து ஒரு ஈகோ, ஒரு தன்முனைப்பாக, நீங்கள் என்னடா சொல்கிறது, நாங்கள் அப்படி தான்டா கட்டுவோம் என்பதை போன்ற ஒரு இது இப்படிப்பட்ட ஒரு வந்து ஒரு அகங்கார நோக்கில் வந்து இதை எடுத்துக்கொண்டு இவர்கள் வந்து கை வைத்து அதில் வந்து செய்வது வந்து கடுமையான எதிர்ப்புகளை சம்பாதித்திருக்கிறது, முரண்களை சம்பாதித்திருக்கிறது, தன்முரண்களை சம்பாதித்திருக்கிறது. வெளிப்படைத்தன்மை இல்லை. இன்று வரையிலும் சர்வதேச மையம் என்றால் என்ன அப்படிங்கிறதுக்கு டிஃபைனே வந்து ஒரு வரைமுறையே வந்து இந்து சமய அறநிலைத்துறையாலும் கொடுக்க முடியல, இந்த APJ அருளாலையும் கொடுக்க முடியல, அருள் நாகலிங்கத்தாலும் கொடுக்க முடியல அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஸோ முன்னுக்கு பின் முரணான தகவல்கள், மறைப்பு, அதே போல் வந்து பொதுமக்களிடம் வெளிப்படைத்தன்மை இல்லை. பார்வதிபுரம் மக்கள் வந்து 2023இலிருந்து பார்த்திபன் போன்றவங்கெல்லாம் கருத்து கேட்பு கூட்டத்திலேயே கேள்வி மேட்டுக்குப்பத்தில் எழுப்பியிருக்காங்க. என்ன கொண்டு வர போகிறீங்க, ஏது கொண்டு வர போகிறீங்க, சொல்லுங்கள், விளக்கமாக சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. இன்று வரையிலும் சொல்லாமல் மறைத்து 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 இவர்கள் வந்து பூடகமாகவே இவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இவர்களுடைய இவர்கள் வந்து அங்கீகரித்த நூல்களில் உள்ள தகவல்களையே தற்பொழுது மாற்றி வள்ளல் பெருமானார் வந்து காசுக்கு தான் வாங்கினார்னு ஒரு பொய்யை வந்து இடையில பரப்பி விட்டாங்க. அதே போல் வெளி என்பது வானம் இல்லைன்னு சொன்னாங்க. வெளியை பற்றி வள்ளல் பெருமானார் தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காங்க. நம்ம மற்ற உதாரணத்தில் நம்ம எடுத்துக்காட்டில் சொல்லியிருக்கோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கிளைச்சாலைகள் என்பது வந்து வள்ளல் பெருமானார் வலியுறுத்தாத ஒன்று. ஆக இவர்கள் எல்லாமே ஏதோ வந்து இந்த குழந்தைங்களுக்கு பேய்க்கதை சொல்லி ஏமாற்றுவாங்க தெரியுங்களா? கண்ணாமூச்சி வர்றான், காட்டு ராரா வாரான் அப்படிங்கிற மாதிரி இந்த இதெல்லாம் கதையெல்லாம் விடுவாங்கல்ல, அது போன்று சன்மார்க்கர்களையும் பொதுமக்களையும் லட்சக்கணக்கான ஆண்டுதோறும் வரக்கூடியவர்களெல்லாம் இவர்கள் ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். தங்களுக்கான ஆதரவு நிலைப்பாட்டை கொண்ட சில பேரை வைத்துக்கொண்டு எல்லாமே அவர்களுடைய ஒட்டுமொத்த உலக சன்மார்க்க உலகத்தையும் வள்ளல் பெருமானுடைய விருப்பத்தின்படி தான் நடைபெறுவதைப் போல பொய்யான பிம்பத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இது உண்மையிலேயே கண்டிக்கத்தக்கது. இதன் உடனடியாக இந்த குழப்பங்களை எல்லாம் விடுத்து தெளிவாக, நேர்மையாக, தெளிவான விளக்கங்களோடு முன்வந்து இவற்றையெல்லாம் விளக்க வேண்டியது அவசியம். இல்லையென்றால் நீதிமன்றத்தில் விளக்க வேண்டியிருக்கும். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.